இலக்கிய விழாக்களுக்கு மனைவியை கூட்டிகிட்டு போய் அப்புறம் திருப்பி வீட்டில் போய் இந்த பேச்சு தொடருமேங்கிற யோசனை இருந்தாலும் அவர் கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்ருக்கும்போது அதை சொல்லணும் நம்ம அப்படின்னு நான் என் மனைவிட்ட சொன்னேன், இந்த மாதிரி யுகபாரதி கூப்பிட்ருக்காரு, வாங்க நீங்கள் என்ன. அவங்க கேட்டாங்க யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு. நான் எல்லாரையும் சொன்னேன். எல்லாரையும் சொன்னோன்னா அவங்க வந்து பெருமாள் முருகன் வர்றாரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவங்க இப்போ பெருமாள் முருகன் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பெருமாள் முருகன் வர்றாரா, அவரை தான் நான் பார்க்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னோடனே அவர் ஒருத்தர் மட்டும்தான் வரல, மற்ற எல்லாரும் வர்றாங்க, நீ சொல்லியிருந்தேன்னா முதல்ல யுகபாரதி அவரையும் கூப்பிட்டுருவார் அப்படின்னா. அந்த மாதிரி இப்படி அரங்கு நிறைந்து மேடை நிறைந்து இவ்வளோ பேரை யுகபாரதி அன்பு செலுத்தி கூப்பிட்டு ஒரு புத்தகம் எழுதுவது. அந்த யாரோ ஒருத்தர் இங்கே ஒரு மைக் வச்சுருக்கான் பாருங்க, உளவுத்துறை. நம்ம வந்து தியாகராஜன் குமார் ராஜா மாதிரி ரகசியமாக சொல்ல போகிறோம், மோடின்னு பேர் தான் சொல்ல போகிறோம். இதுக்கு நமக்கு நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்கு உளவுத்துறை? நான் சொல்லுவேன், ஏங்க உங்களுக்குலாம் பயமே இல்லையா அப்படின்னு. வெறுஞ்சட்டையை உதறிட்டு போகிறேன், எனக்கு என்னடா பயம் இருக்க போகுது? இல்லைங்க ஃபோனெல்லாம் டேப் பண்ணுவாங்க. ஆமாம்மா மேடையில் பேசாத மிச்சத்தை தான் ஃபோனில் பேசிட போகிறேன், அட போடா என் பேச்சை கேட்டு என்னடா செய்ய போகிறாங்க அவங்க அப்படிம்பேன். அந்த மாதிரி இவ்வளவு பேர் வந்து பேச்சாளர்களோட பேரை கூப்பிட்டு இவ்வளவு அன்பு செலுத்துவது என்பது யுகபாரதியுடைய சிறப்பான குணம். பேசிய எல்லோரும் நான் நிறைய குறித்து வச்சுருந்தேன், எல்லோரும் பேசிட்டாங்க அப்படின்னு சொன்ன பொழுது எனக்கு இதில் ரொம்ப நிறைய முன்னனுபவம் இருக்கனால, அதுவும் கவிஞர் நந்தலாலாம் அன்றைக்கி வர்றாருன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவரோட ரெண்டு மூணு தடவை இப்படி போய் மாட்டியிருக்கேன் நான். அதனால் சரி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்த பொழுது இந்த புத்தகத்தில் ஒரு சூட்சுமம் இருக்குது. என்னென்னா எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த புத்தகம் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம ஐயா ஆர் பாலகிருஷ்ணனுடைய முன்னுரை கிடையாது. இன்றைக்கி வெளியிட்ட புத்தகத்தில் தான் ஆர் பாலகிருஷ்ணன் முன்னுரை இருக்குது. அதனால் நான் வந்து என்ன செஞ்சேன், புத்தகத்தை வச்சுட்டு வெளியிட்ட புத்தகத்தை எடுத்து ஆர் பாலகிருஷ்ணன் முன்னுரை முதல்ல படிச்சிருவோம் அப்படின்னு இங்கே உட்காந்து அதை படித்தேன். இந்த புத்தகத்துடைய மிகச்சிறந்த மதிப்புரை என்பது ஐயா பாலகிருஷ்ணன் எழுதியது. நம்ம திருப்பி திருப்பி ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை பற்றி பேசுமிடமெல்லாம் என்ன முக்கியமானதை சொல்லணும்னா, ஐஏஎஸ் தேர்வை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழில் எழுதி தேர்வானவர். ஏன்னா ரொம்ப பேர் ஐஏஎஸ் எழுதணும்னா இன்னமும் இங்கிலீஷ் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிலீஷ் அவசியம் இல்லை. அவரவர் அவரவர் தாய்மொழியில் இந்த நாட்டில் எழுதலாம். பதினாறு மொழி இருக்கா? பதினாறு தானே இப்போ மொழி, பதினாறு அங்கீகரிக்கப்பட்ட மொழி, அல் அலுவல் மொழி. ஆ இருபத் இருபத் இருபது இல்லை, இந்த தடவை ஐஏஎஸ்ஸை கேட்டுக்கோமே நினச்சேன் நான். அப்போ அதுலேயே எழுதலாம் அப்படின்னு முத முதல்ல தமிழ்லையே எழுதி தமிழ்லேயே பாஸ் பண்ணி தமிழ்லேயே நடத்த முடியுங்கிறத இந்த உலகத்துக்கு சொன்னவர். அது நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும். இல்லாட்டினா என்னென்னா இவங்க வந்து நம்ம தேசிய மொழின்னு இந்தியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்லணும், டே தேசிய மொழின்னு ஒன்று கிடையாதுடா, இங்கே இருக்கிறது அலுவல் மொழி தான், எல்லா மொழிகளும் தேசிய மொழி தான், அதில் எங்கள் மொழி ஒன்றுன்னு சொல்கிறதுக்கான வாழும் உதாரணம் தான் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த முன்னுரையில் வந்து முதல் கட்டுரையை பற்றி விலாவாரியாக எழுதிட்டு, ஏன்னா எனக்கு சங்க பாடல்களை பற்றி நான் ரொம்ப ரசித்து படித்தது ஒன்று பாலகிருஷ்ணன் சார் எழுதுனது, இன்னொன்று வந்து நம்ம வழக்கறிஞர் பிரபுராஜதுரை எழுதின நும்மினும் சிறந்த நுவைங்கிற புத்தகம். அது ரெண்டு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக, ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப நம்ம ரசிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அது அதுக்கு நடுவில் வரணும்ல. நீங்கள் பிரபுராஜதுரை புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா குரங்கு பிடிக்க சீமானை முடிந்த கதையாகி விட்டது அதுன்னு எழுதியிருப்பார். என்னது பார்த்தீங்களா இப்படி சிரிக்கிறீங்க, தப்பாக சொல்கிறேன் சிரிக்கிறீங்க. பிள்ளையார் பிடிக்க சீமானை முடித்து விட்ட கதைன்னு இருக்கும். அதாவது இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா, நீங்கள் எப்போ சிறந்த வாசகன் அப்படின்னா ஒரு சென்டென்ஸில் பல வார்த்தைகளை ஜம்பிள் பண்ணிடணும். ஜம்பிள் பண்ணதுக்கப்புறம் உன்னால் அந்த வாசகத்தை முழுமையாக படிக்க முடியும்னா நீ ஒரு நல்ல வாசகன்னு அர்த்தம். அந்த மாதிரி நான் ஜம்பிள் பண்ணி சொல்கிறேன், ஆனாலும் புரிஞ்சு சிரிக்கிறீங்க பாருங்க நீங்கள். அப்போ எல்லாருக்கும் மைண்டுக்குள்ள இருக்குது, அதை போல் இருக்கும். அப்படி யுகபாரதியுடைய புத்தகத்தை ஒரு சங்கப்பாட்டை பற்றி எழுதியிருக்க புத்தகம் என்பது அது வந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு முன்னுரையில் சொல்கிறாரு. அது வந்து என்ன அப்படின்னா, இது உரை இல்லை, அவர் கொஞ்சம் ரசிச்சிருக்காரு, ரசித்ததை பூரா எழுதுறாரு. நான் இதை ரசித்தேன், நான் இதை ரசித்தேன், இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இது பிடிச்சிருந்துச்சி, இது பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு அவர். அதன் வழியாக நம்மளை அந்த புத்தகத்தை படிக்க கூப்பிட்டு போகிறாரு. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகம் வாங்குறவன், நிறைய படிக்கிறவனா இல்லை, நிறைய வாங்குறவன். எந்த புத்தகம் பார்த்தாலும் படிக்கிற ஆசை இருக்கும், ஆசை இருக்க புத்தகத்தை பூரா வாங்குறவன். சங்க நூல்கள் மொத்தமும் வாங்கி வச்சுருக்கவன். ஒன்று பத்தாதுன்னு அலுவலகத்தில் ஒரு செட்டு, வீட்டில் ஒரு செட்டு, ரெண்டு வாங்கி வச்சுக்கிறது. வந்து பார்க்குறாள்லாம், ஆ இவன் ஏதோ பத்து பாட்டு எட்டு தொகை குறுந்தொகை அது இது எல்லாம் படிச்சுட்டு வச்சுருக்கான் போல, கலித்தொகைன்னு படிச்சு அப்படின்னு நினச்சிட்டு போயிடும். அவன் கேட்க மாட்டான், ஏன்னா அவனும் படித்தது இல்லைல்ல, அவன் படித்ததான் கேட்பான், அவன் கேட்க மாட்டான். ஆனால் இன்றைக்கி யுகபாரதியுடைய புத்தகத்தை படித்ததின் விளைவாக அவர் எந்த பாட்டையுமே முழு பாட்டு போடலை. இந்த புத்தகத்தில் ஒரு சங்கப்பாட்டு கூட முழுமையான பாட்டு இருக்காது. அந்த பாட்டு இப்படி தொடங்கும், அது இத்தனாவது பாட்டு, இது கலித்தொகையில் வருது, இது குறுந்தொகையில் வருது அப்படின்னு சொன்ன உடனே முதல் முறையாக என் புத்தக அலமாரியில் இருக்க சங்க நூல்கள் எல்லாத்தையும் கலித்தொகையும் குறுந்தொகையும் எடுத்து அந்த புத்தகத்தை படித்து, அட இந்த பாட்டு இவ்வளோ பிரமாதமான பாட்டா அப்படின்னு மறுபடியும் யுகபாரதி படிக்க வந்து அந்த வேலை இருக்குல்ல, அதைத்தான் இந்த மேல்கணக்கு செஞ்ச மிகப்பெரிய வேலைன்னு நான் நினைக்கிறேன். அது மொத்தத்தையும் பாட்டு சொல்லி உரை சொல்ல வேண்டியது இல்லை, அந்த இடத்துல அப்படி ஒன்று இருக்குது அப்படி சொல்லிட்டு போனால் அதை எடுத்து படிச்சிட முடியும் இல்லையா? அப்படி படிக்கிற வாய்ப்பை யுகபாரதி அந்த புத்தகத்தில் நம்ம எல்லாருக்கும் தர்றாரு. அதில் அந்த முன்னே சொல்லும் இந்த பாட்டெல்லாம் எழுதிட்டு பாலகிருஷ்ண ஐயா சொல்கிறாரு, நான் முதல் அத்தியாயம் முடிஞ்ச உடனே அப்படியே உறைஞ்சு போயிட்டேன். உறைஞ்சு போயிட்டு மறுபடியும் முதல் அத்தியாயத்தையே படிக்க ஆரம்பித்தேன். இந்த பேர் பேச்சாளர்கள் ஒரு பேர் இருக்கும் இல்லையா, இதில் தமிழ் படித்த ஒரே ஒருத்தர் ஐயா பாலகிருஷ்ணன் மட்டும்தான். தமிழ் நந்தலால் சார் பேசுகிற வச்சு நீங்கள் தமிழ் படிச்சா நினச்சிக்காதீங்க, அவர் தமிழ் படித்தவர் இல்லை. ஃபிசிக்ஸ் பார்த்தீங்களா, ஃபிசிக்ஸு வேறு யாருமே அதில் தமிழ் படிச்சதில்லை. ஆசிப் பீனா தமிழ் படித்ததில்லை, நான் தமிழ் படித்ததில்லை, தியாகராஜகுமார் தமிழ் படித்ததில்லை, அவங்களும் தமிழ் படிக்கலை. நான் சொல்கிறேன் கேளுங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுகிற யாருமே தமிழ் படிக்காதவங்க.
அதில் அதில் எங்கேயாவது ஒரு அங்கே ஒன்று இங்கே ஒருத்தர் இருந்துடக்கூடும்ல. அதில் ரொம்ப முக்கியமான வந்து பாலகிருஷ்ணன் ஐயா. பாலகிருஷ்ணன் தமிழை பாடமாக படித்தவங்க, பாடமாக தமிழ் படிச்சுட்டு அதை இவ்வளவு லகுவாக எல்லாருக்கும் சொல்கிற ஒரு ஆள். அப்படி ஏன்னா எல்லாருமே சூர்யா சேவியர் வாத்திர மாதிரி தான் தமிழ் படிச்சிருப்பாங்க, கதற கதற அடிப்பாங்க ட்ரௌசர் கிளியே. அப்படி இருக்கும் பொழுது அப்படி தமிழை பாடமாக படித்த திரு பாலகிருஷ்ணன், நான் முதல் அத்தியாயம் படித்தோன்னு உறைஞ்சு போயிட்டேன். உறைஞ்சு போய் ஏன்னா அதில் இருக்க எல்லா சங்க பாடல்களும் படித்தவர், பாடமாக படித்தவர், பின்னாடி தொடர்ந்து படித்தவர், பின்னாடி உரை எழுதிக்கிட்டு இருக்கிறவர், பின்னாடி எல்லாருக்கும் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறவர். அப்படி எழுதிய பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தினுடைய முதல் அத்தியாயத்தை படிச்சுட்டு நான் உறைஞ்சு போயிட்டேன், மறுபடியும் போய் அந்த முதல் அத்தியாயத்தை படித்தேன்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுதான் அந்த நூலுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். ஆனால் அது எழுதினவர் யார்? யாரோ தள்ளிவிட்டு கடலுக்குள் கடலுக்குள் விழுந்து முத்துக்களோடு வந்தவன்னான்னு சொல்கிறாள் யுகபாரதி. அந்த மாதிரி இங்கே இருக்க எல்லாரையும் அப்படித்தான் தள்ளி தள்ளி விட்டாங்க யாரோ ஒருத்தர். தமிழுக்குள்ள, அரசியலுக்குள்ள, வலதுசாரிக்கு எதிராக நம்மள முடிவு பண்ணிய போனோம், நம்மளை தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டோன்னு நாம் அது ரொம்ப சரியான வேலை போல தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே வண்டி என்ன பண்ணோம், ஏறி ஓட்ட ஆரம்பித்தோம். நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி போய்கிட்டே இருக்கும், பின்னாடி ஓட்டே போவான், ஓட்டே போய் வெளியே எட்டி பார்த்துட்டே போவாங்க. எய்த்தாப்பில் வரும்போது வண்டி வந்துட்டு இங்கே ஒதுங்கிடுவோம், வண்டி வரலைன்னா இந்த பக்கம் போயிட்டு இருக்குது, அவன் போயும் தொலைய மாட்டான், பின்னாடியும் வரமாட்டான் ஒழுங்கா, இந்த ட்ராக்கில் பின்னாடி எட்டி பார்த்துட்டே போவான். அப்படி உலகம் எப்பொழுதும் எட்டி பார்த்துக்கிட்டே தான் போகும். அதனால தான் பொதுவாக மேடைகளில் அரசியலை பேச என்ன அரசியல் இதுன்னு சொல்ல ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் சொல்லுவானே, எய்த்தாப்பில் வண்டி வந்துச்சுன்னா ஒதுங்கிடுவோம், வண்டி வரலன்னு எட்டி பார்த்துட்டே இருக்கலாம், வண்டி வந்துட்டா ஒதுங்கிடுவோம் அப்படின்னு. ஆனால் அப்படி ஒதுங்குற எல்லாருக்கும் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒன்வேல எய்த்தாப்பில் வர்றவன் நோ என்ட்ரியில் வர்றான், அவனை தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அவன் தைரியமாக வந்துக்கிட்டே இருக்கான். இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏறி போய் அவனை ஓரம் கட்டுறது. ஏன்டா இது நோ என்ட்ரி நீ வர்ற அப்படின்னு, நோ என்ட்ரியில் வந்தால் ஓரம் கட்டுவோம் உங்களை போய் விடுவோமா? அப்படி நம்ம ஏறி ஏறி போகிறதுனா என்ன வழினா ஆமான்னு சொல்லணும், இதுதான் என் அரசியல்னு சொல்லணும், இதுதான் நான் நினைக்கிறேன்னு சொல்லணும், டேய் நீ அயோக்கிய பையன்னு சொல்லணும். அயோக்கிய பயல் அயோக்கியன்னு சொல்கிறதுக்கே தயங்கினோம்னா என்ன ஆகும்னா வெறும் சினிமாவின் பாடலாசிரியராக மிஞ்சிடுவோம். நீங்கள் மேல் கணக்கு எழுதணும்னா யுகபாரதி மாதிரி அயோக்கிய பயல அயோக்கிய பையன்னு சொல்லணும். இந்த சங்க பாடலை பற்றி எழுத வந்த இந்த புத்தகத்தில் யுகபாரதி செஞ்ச முக்கியமான காரியம் என்ன நினைக்கிறேன் என்னன்னா, நீரை பற்றி எழுதி கொண்டே வருகிறார். நீரை பற்றி எழுதி கொண்டே வர்ற இடத்துல ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது, நீர் தான் அதிகாரத்தின் ஊற்று என்று நம்பினார் அம்பேத்கர். அதனால்தான் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது தண்ணீருக்காக தவிக்க வைப்பதே. மகத் நகரின் பொதுக்குளத்தில் ஒரு குவளை நீர் அருந்திய பிறகு நாங்களும் பிறரைப் போல் மனிதர்களே என்பதை நிறுவுவதற்காகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கரின் மிகப்பெரிய முழக்கமாக இருந்தது. அந்த அம்பேத்கரின் பிறந்த தினத்தை தான் நாம் தண்ணீர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னு எழுதுகிறார் யுகபாரதி. மேல்கணக்கு சங்கப்பாட்டை சொல்ல வந்த புத்தகமான ஆமாம், அதில் ரசிச்ச சொல்ல வந்தா ஆமாம், தண்ணீர் சங்க இலக்கியத்தில் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வந்ததா ஆமாம். ஆனால் அது ரொம்ப முக்கியம், இந்த தண்ணீரால் இந்த அரசியல் என்னவா நிகழ்ந்தது என்று அம்பேத்கரையும் என்னை போன்றோருக்கு சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வேலையை யுகபாரதி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், இவர் ஏறி போகிறவர் வெறும் பாடலாசிரியர் இல்லை அப்படின்னு. அவர் ஒன்று எழுதினார், karu palaniappan நான் பாட்டு எழுதினேன், அவருடைய என்னுடைய மூணாவது பாட்டு அது அப்படின்னு. இன்றைக்கி யுகபாரதி ரெண்டாயிரம் பாட்டில் வந்து நிற்கிறார். எனக்கு மூணாவது பாட்டு எழுத வந்த யுகபாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் மூணு வீடு இருக்குது, சரியா? இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு கூடி தான் மகிழ்ச்சி. நான் சொல்கிறது இந்த இருபது ஆண்டு காலத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே வெற்றி பெற்றவர்கள் எங்கே நினைக்கிறோம்னா, ரெண்டு பேர் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரெண்டு பேரும் நல்லா பணம் சம்பாரிச்சிருக்கோம், ரெண்டு பேரும் ஒழுக்கமான வகையில் பணம் சம்பாரிச்சிருக்கோம். அதை விட முக்கியம், ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில் கடன் கேட்காமல் வாழ்ந்திருக்கிறோம். எனக்கு ரொம்ப இனிய நண்பர்ல, என் பிரியத்து என் அன்புக்காக என்னுடைய நலனுக்காக இருக்கிறவர். என் முகம் கொண்டா அவருக்கு தெரியும், என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும், வேணுமான்னு கேட்டிருக்க கூடும். அவர் இல்லாமல் இருந்தால் நான் கேட்டிருக்க கூடும். அதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை, அப்படி ஒரு கொடுமையை காலம் எங்களுக்கு செய்யாமல் ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக இருப்பது இருக்குல்ல, அதுதான் எங்கள் ரெண்டு பேருடைய பெரிய வெற்றி. நான் எப்பொழுதுமே யோசிப்பேன். இந்த புத்தகத்தில் ஒரு கலித்தொகை பாட்டை சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிற கணவன் மனைவி கிட்ட சொல்வதாக யுகபாரதி சொல்கிறாரு, செல்வம் இல்லையேல் அறமோ வீடோ இல்லை, இது வேணும்னா நமக்கு வந்து செல்வம் வேணும், அதனால போகணும் அப்படின்னு. அப்படி பணம் ஈட்டுவது ரொம்ப முக்கியம். உங்கள் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், பணம் சம்பாதிப்பது முக்கியம். எவனாவது ஒருத்தன் பணம் சம்பாதிக்கலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவன் ஃபோன் நம்பரை கான்டாக்டில் டெலிட் பண்ணிடுங்க, அவனோட பழக்கம் வச்சுக்காதீங்க. இங்கே பணம் மட்டும்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கிற வாழ்வை வெல்ல செய்யும். பணம் இல்லைன்னா உங்களை சண்டையில் முத முதல் என்ன சொல்லுவான்னா, அவன் கிடக்கான் வெறும் பயம்பான். சண்டைக்கு போகாமே உங்களை தோக்கடிச்சிருவான். அந்த எண்ணமே உங்களை அறுத்துரும் இல்லையா? வள்ளுவர் அதனால தான் செய்க பொருளைங்கிறார். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனிற் கூறியதில். பணம் சம்பாரிச்சிரு, உன் எதிரியை வந்து ஒழிக்கிற ஆயுதம் அதை விட கூர்மையானது ஒன்றும் இல்லை அப்படின்னு. யுகபாரதியால் ஏன் இன்னைக்கு மேல் கணக்கு எழுத முடியுது அப்படின்னா, சினிமாவில் பணம் சம்பாதித்ததால் எழுத முடிகிறது. தியாகராஜன் குமாரராஜன் சொன்னார் இல்லையா, பதினாலு புத்தகம், பத்து கவிதை தொகுப்பு, இதெல்லாம் எப்படிங்க போட்டார்? உங்களுக்கு எழுதின பாட்டில் தான்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது உங்களுடைய மேன்மை. அவர் கேட்ட பணத்தில் நான் ஆறில் ஒரு பங்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது உங்களுடைய மேன்மை. ஆனால் அந்த ஆறில் ஒரு பங்கு பணம் இல்லாமல் சாகடித்த வரலாறு தான் எழுத்தாளர்களுக்கு நமக்கு இருக்க வரலாறு. புதிய பித்தனுக்கு ஒரு இருமல் வாழ்ந்து காசு இருந்திருந்தால் இன்னொரு பதினஞ்சு நாள் வாழ்ந்திருப்பான் இல்லையா? அப்போ நம்ம பணம் சம்பாரிச்சு ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதித்த பிறகு இதை போன்ற புத்தகங்கள் போடும் மனம் வாய்ப்பது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம், அதை தொட தடை சொல்லாமல் சிரித்த முகத்தோடு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க பொண்டாட்டியும் பிள்ளையும் முக்கியம் இல்லையா? நான் யுகபாரதியை பற்றி பேசும் பொழுதெல்லாம் ஓரக்கண்ணில் யுகபாரதி மனைவியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். மகிழ்றாங்க நம்ம மாமா எப்பேற்பட்டவர், அவங்களுக்கு தெரியாது இந்த புத்தக கணக்கெலாம். சரிதானே? அப்போ இப்படியான ஒரு விஷயம், ஒரு வேலையை யுகபாரதி அவர்கள் தொடர்ந்து இத்தனை இனிய நண்பர்கள் சூழ செய்து கொண்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி. யுகபாரதி பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எப்போ அலுவலகம் வந்தாலும் ஒரு தம்பியை கூட்டுருவார். அந்த தம்பி அடுத்தர வரும்போது வேற ஒருத்தராக இருப்பார். அப்போ யாரோ ஒருவரை தனக்கு இணக்கமான வச்சு இணக்கமானவனாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இணக்கமானவனாக இருக்கணும் இல்லையா? இருந்து அப்படி நிறைய தம்பிகள் கைவரப்பெற்ற யுகபாரதி அவர் சொல்கிறாரு, அப்படி இருந்ததுக்கு காரணம் நான் அறிவுமதிக்கு தம்பியாக இருந்தது. அப்படி அறிவுமதி என்னை ஆக்கினார். அப்போ நம்ம எதை கற்றோமோ, எவரிடம் பழகினோமோ அவரை போல ஒரு வாழ்வு தான் வாழணும்னு ஆசைக்கிறோம், நினைக்கிறோம் இல்லையா? மிக சிறந்த பெற்றோர்களும் மிகச்சிறந்த நண்பர்களும் மிகச்சிறந்த அண்ணன்களும் மிகச்சிறந்த மனைவியும் வாய்த்த யுகபாரதி இந்த மேல்கணக்கு போல் இன்னும் பல நூறு நூல்கள் எழுத வேண்டும். அதற்கு தியாகராஜன் குமார் ராஜா போன்ற இயக்குநர்கள் தொடர்ச்சியாக யுகபாரதிக்கு மட்டுமே பாடல் எழுத வாய்ப்பு கொடுக்க வேண்டியது. கொடுத்தா இது ரெண்டு நிகழும். வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. விடைபெறுகிறேன்.